ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், டிசம்பர் ரெண்டுல நடக்க போறதுக்கான ஸ்பாய்லர் ப்ரிடிக்ஷனை நம்ம இப்போ பார்க்கலாம் ஃப்ரெண்ட்ஸ். எப்படியாச்சும் குடும்பத்தை பிரிச்சிடணும், என்னடா பண்றதுன்னு யோசனை பண்ணிட்டு இருக்கும்போது பார்த்தீங்கன்னா கண்மணிக்குன்னு வந்து அதுவா வந்து மாட்டுது. கார்த்திக்கும் ஒரு வேலை செய்யறாரு, அதை வச்சே ராகவனை நல்லா தூண்டி விடுறாங்க. இதை பத்தி டீட்டெயிலா நம்ம இப்போ பார்க்கலாம் ஃப்ரெண்ட்ஸ். ஒரே சோகமா நின்றுட்டு இருக்காரு. மொட்டை மாடியில அங்க வர்றாங்க வள்ளி. என்னடா இவன் பைபிள் ஒரே சோகமா நின்றுட்டு இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு, டே என்னடா இது பெப்பர பேன்னு வானத்தை பார்த்து நின்றுட்டு இருக்க அப்படின்ட்டு வந்து அப்படி பாக்குறாங்க. பார்த்தா ஒரே சோகமா, பார்த்தா ஒரே டென்ஷனா வேற இருக்க மாதிரி இருக்கு. அதை பார்த்துட்டு, டேய் என்னடா ஆச்சு கார்த்தி, என்ன இவ்வளவு டென்ஷனா இருக்க? அது ஒன்னிலத்தை விடுத்த, என்னடா அத்தைக்கு தெரியாம என்னடா மறைக்கிற சொல்டா. இல்லத்த அது என்னடா சொல்லு, எனக்கு அப்பா கடை வச்சு கொடுத்தாருல. ஆமா, அதுக்கு என்ன இப்போ? அதான் கொஞ்சம் லாஸ்ல போகுதத்த, அதுக்கு பணம் சரியா இல்ல, கொடுத்த பக்கம் காசெல்லாம் அப்படியே நிக்குதத்த, திரும்பி வரவே இல்லை. அதுக்கப்புறம் சேலரி வேற கொடுக்க வேண்டியது இருக்கு ஸ்டாஃப்ஸுக்கெல்லாம், பணம் இல்லத்த, அதான் ஒரு டென்ஷனா இருக்கு அப்படின்னு சொல்றாரு கார்த்தி. டேய் இதுக்கு போய் எதுக்கு டென்ஷன் பண்ணிட்டு இருக்கிற, உங்க அப்பாட்ட கேட்க வேண்டியதானா? இல்லத்த, அப்பா என்கிட்ட பொறுப்பை கொடுத்து பணமும் கொடுத்து நம்பிக்கையோட செஞ்சாரு, இப்படி மறுபடியும் காசு இல்ல காசு வேணும்னு சொல்லி எப்படியத்த நான் போய் அப்பாட்ட போய் கேட்க முடியும்? டேய் நீங்க எல்லாரும் முன்னுக்கு வரணுங்கிறதுக்காக தாண்டா இதெல்லாம் செஞ்சுட்டு உங்க அப்பா ஒதுங்கி நிக்கிறாரு, நீ உன் அப்பாட்ட கேட்கறதுக்கு என்னடா தயங்கிட்டு இருக்கிற? அதெல்லாம் ஒண்ணும் இல்ல, உன் அப்பாட்ட கேளு, கண்டிப்பா தருவாரு, நீ முடியலன்னு சொல்லி நான் கேக்குறேன், thanks அத்தா அப்படின்னு சொல்லிட்டு இருக்கிறாங்க. இதை கேட்டுட்டு கார்த்திக் இதை பார்த்தோன்னே ஆஹா ஒரு நல்ல ஒரு சான்ஸ் கிடைச்சிருக்கே, இதை வச்சு ஒரு சண்டையை கிரியேட் பண்ணலாமே அப்படின்னு யோசனை பண்றாங்க கண்மணி. உடனே கார்த்திக் அப்படின்னு கூப்பிட்டுட்டு கார்த்திக் பக்கத்துல வர்றாங்க. அண்ணி அண்ணி சொல்லுங்க அப்படின்னு கார்த்திக் சொல்றாரு. கார்த்திக் நீ பேசிட்டு இருந்தீங்களா, அதை கேட்டுட்டு தான் இருந்தேன். அப்பா கிட்ட பணம் வாங்க போறீங்களா? ஆமா அண்ணி, அத்தை சொல்றதும் கரெக்ட் தான், அப்பா ஒன்னும் சொல்ல மாட்டாரு, ஏன்னா நான் ஒன்னும் லாஸ்லாம் பிசினஸ் பண்ணல, கொடுத்த பக்கம் இருந்து இன்னும் வரல, அதனால கொஞ்சம் பணம் தேவைப்படுது அப்படிங்கிற விஷயத்த சொல்றாங்க. தம்பி நான் ஒன்னு சொல்லட்டுமா கார்த்திக் அப்படின்னு சொல்றாங்க கண்மணி. ஆ சொல்லுங்க அண்ணி. இங்க பாருங்க, உங்க அப்பாவே டிபெண்ட் பண்ணி எப்பயுமே இருந்தீங்கன்னா உங்க வாழ்நாள் முழுதும் முன்னுக்கே வர முடியாது அப்படின்னு சொன்னோனவே பயங்கர கோபம் வந்துருது கார்த்திக். அண்ணி இந்த பிசினஸ் விஷயத்துல தலையிடுற வேலை வச்சுக்காதீங்க அண்ணி. நீங்க என்ன பிறந்ததுல இருந்தே பெரிய ராயல் ஃபேமிலியில இருந்தீங்களா, பிசினஸ் ஃபேமிலியிலயா இருந்தீங்க? சாதாரண ஆட்டோ ஓட்டுற டிரைவரோட குடும்பத்துல இருந்து வந்தவங்க, உங்களுக்கும் பிசினஸுக்கும் என்ன சம்மந்தம் இருக்கு அண்ணி? இனிமேல் என்னோட பர்சனல் விஷயத்துல தலையிடுறத வேலையை வச்சுக்காதீங்க அப்படின்னு சொல்றாங்க கார்த்திக். இதை கேட்டோடனேவே ரொம்ப கோபம் வருது. ஐயோ ஏற்கனவே இவ சாமியாடுவாளே, இதுல வேற இவன் இப்படி உசுப்பேத்தி விட்டுட்டானே, நீ ராகவங்கிட்ட என்னத்த போய் சொல்லி வைப்பாளோ தெரியலையே அப்படின்னு ஒரே டென்ஷன்ல இருக்காங்க வள்ளி. ஏன்னா இவங்க குடும்பத்தை பிரிக்கணும் தான் நினைச்சிட்டு இருக்கிறாங்க, இதை வச்சு பெரிய ஒரு ஏதாச்சும் ஒரு பிரச்சனையை கொண்டு வந்துருவாளோ என்னமோன்னு பயந்துட்டு இருக்காங்க வள்ளி. அதே மாதிரிதான் பிளான் பண்றாங்க. இங்க பாத்தீங்கன்னா கார்த்திகிட்ட சரி சரி அப்படிங்கிற மாதிரி சொல்லிட்டு ரூம்ல போயிட்டு செம்ம கடுப்புல இருக்காங்க. என்னவே இப்படி சொல்றியாடா, உனக்காக அந்த ராமச்சந்திரன் கொடுத்த கடையில இருந்து உன் சொத்து எல்லாத்தையுமே என் பக்கம் மாத்திரம் பாரு, அதுக்கப்புறம் தெரியும்டா நான் யாருன்னு அப்படின்னு நினைச்சிட்டு இருக்கும் போதே கரெக்டா கால் பண்றாரு ராகவன் கால் பண்ணோடனே அவ்வளோ கோவமா இருந்த கண்மணி உடனே ரொம்ப ஃபீல் பண்ணிட்டு அழுதுட்டு இருக்கிற மாதிரி அப்படி ஹலோ அப்படின்னு அழுகிற மாதிரி கேக்குறாங்க. ஏய் கண்மணி என்னாச்சு கண்மணி? இல்லைங்க அதெல்லாம் ஒண்ணும் இல்லைங்க. ஏய் எனக்கு தெரியும் நீ பேசுறதே சரியில்லை, என்ன பிரச்சனை? வீட்டுல யாராச்சும் திட்டுனாங்களா? அத்தை திட்டுனாங்களா? இல்லைங்க. அப்புறம் எதுக்கு ஃபீல் பண்ணிட்டு இருக்க? வீட்டுல ஏதாச்சும் ப்ராப்ளமா? அதெல்லாம் ஒண்ணும் இல்லைங்க. இந்த ராகவன் ஏதாச்சும் சொன்னானா? ச்சே இல்லைங்க சொல்லலைங்க, அதெல்லாம் ஒண்ணும் இல்லைங்க, நீங்க வேலையை பாருங்க அப்படின்னு சொல்லிட்டு போனை வச்சுட்டு, டே ராகவா நான் பேசுனதுக்கு நீ உடனே இன்னொரு பதினஞ்சு நிமிஷத்துல வந்து நிப்ப பாரு அப்படின்னு சொல்லி மனசுக்குள்ள மைண்ட் வாய்ஸ் ஓடிட்டு இருக்குது கண்மணிக்கு. அதே மாதிரி பாத்தீங்கன்னா போனை வச்சோடனே கண்மணிக்கு ஏதோ பிரச்சனை அப்படின்னு நினைச்சுக்கிட்டு ராகவன் உடனே அங்க இருக்க வேலையெல்லாம் அப்படி அப்படி போட்டுட்டு வீட்டுக்கு வர்றாரு. கண்மணி ராகவன் வர்றது தெரிஞ்சோடனே ஒரே சோகமா இருக்கிற மாதிரி கண்மணி ஆக்ட் கொடுத்துக்கிட்டு அவங்க பெட்ல போய் படுத்துக்கிட்டு ஒரே சோகமா படுத்திருக்காங்க. ராகவன் வர்றாரு. ஏ கண்மணி என்னாச்சு கண்மணி, என்ன பிரச்சனை சொல்லு? இல்லைங்க ஒண்ணும் இல்லைங்க. ஏதாச்சும் உடம்பு சரியில்லையா? சேச்சா அதெல்லாம் இல்லைங்க, எதுவுமே இல்லைங்க, நான் நல்லா இருக்கேங்க. இங்க பாரு உன்னை பார்த்தாவே எனக்கு தெரியும் கண்மணி, என்ன பிரச்சனை நீ முதல்ல சொல்லு அப்படின்னு சொல்றாரு. என் மேல உண்மையா நீ அன்பு வச்சிருக்கேன்னா என்ன பிரச்சனைன்னு சொல்லு அப்படின்னு சொல்லி ராகவன் சொல்றாரு. சரி எனக்கு ரொம்ப கம்பல் பண்ணி கேட்கறதுனால சொல்றேன், என்னால உங்க குடும்பத்துல சண்டை வந்ததுன்னு இருக்க கூடாதுங்கல்ல, அதுக்கு தாங்க நான் சொல்றத யோசனை பண்றேன். இங்க பாரு கண்மணி, நீ என்னன்னு முதல்ல சொல்லு, அதுக்கப்புறம் பிரச்சனை ஆகுமா ஆகாதான்னு நான் சொல்றேன் அப்படின்னு சொல்லி ராகவன் சொல்றாரு. இனி விடுவாங்களா? ஒண்ணுக்கு ரெண்டா திரிச்சு கார்த்திகை பத்தி மூட்டி மூட்டி குடுக்குறாங்க கண்மணி ராகவன் கிட்ட. என்னை ஆட்டாக்கு வர குடும்பம்னு சொன்னார்ல அவர் கார்த்திக், அதை சொல்றாங்க. அதுக்கப்புறம் என் பர்சனல் விஷயத்துல தலையிடாதேன்னு சொன்னது, இது மாதிரி நிறைய சொல்லிட்டு இதுக்கும் மேலேயே எல்லாத்தையும் சொல்றாங்க. அதை கேட்டோன்னே பயங்கர கோபம் வந்துருது ராகவனுக்கு. ராகவன் சொல்றாரு, நீ முதல்ல எந்திரிச்சு வா, எங்கேயே கூப்பிடுங்க, நீ வா முதல்ல கண்மணி அப்படின்னு சொல்லி தர தரன்னு கையை பிடிச்சி எடுத்துட்டு வந்து ஹால்ல நின்னுட்டு, டேய் கார்த்தி கார்த்தி அப்படின்னு சத்தம் போட்டு கூப்பிடுறாரு ராகவன். கார்த்திக் என்னடா இது அண்ணன் இவ்வளவு சத்தம் போட்டு கூப்பிடுறானே அப்படின்னு சொல்லிட்டு கார்த்திக்கும் வர்றாரு. கார்த்திக்க சத்தம் போட்டு ராகவன் கூப்பிட்டதை கேட்டுட்டு என்னடா இது, அந்த கண்மணி ஏதாச்சும் சொல்லி வச்சுட்டாலோ என்னமோ தெரியலையே அப்படின்னு பதறி போய் வள்ளியும் வர்றாங்க. ஆனா அங்க வந்து மாறன் வீரா யாரும் இல்ல, ராமச்சந்திரனும் இல்ல. பதறி போய் வர்றாங்க. கரெக்டா பாத்தீங்கன்னா கார்த்திக் என்னடா அப்படின்ட்டு வர்றாங்க. மன்னிப்பு கேளு உங்க அண்ணிக்கிட்ட. டேய் நான் எதுக்குடா மன்னிப்பு கேட்கணும்? டேய் மரியாதையா மன்னிப்பு கேட்டுடா உங்க அண்ணிக்கிட்ட. டேய் ராகவா ஏன் இப்படி பேசிட்டு இருக்க? நான் என்ன தப்பு பண்ணேன் மன்னிப்பு கேட்கறதுக்கு? உங்க அண்ணியை என்னன்னு பேசுற, அவளுக்கு உரிமை இல்லாம வேற யாருக்குடா உரிமை இருக்கு? உன்கிட்ட அட்வைஸும் கூட கொடுக்க கூடாதா? நீ என்ன பர்சனல் விஷயம்னு சொன்னியாமா? இது குடும்பம் தானே, நீ இந்த குடும்பத்துல தானே இருக்க, அப்புறம் என்ன சாரி கேளு, நீ செஞ்சது பெரிய தப்பு, சாரி கேளு. சாரி கேட்கலன்னா என்னடா ராகவா பண்ணுவ? டே கார்த்தி நீ மட்டும் உன் அண்ணி கிட்ட சாரி கேட்கலன்னு வச்சுக்கோ, என்ன நடக்கும்னு எனக்கே தெரியாது அப்படின்னு சொல்றாங்க ராகவன். அதை கார்த்தி கேட்டுட்டு ஓ அப்படியா, என்ன அடிப்பியா, கையை நீட்டிவா, இங்க கையை ஓங்க பாக்கலாம் ஓங்க பாக்கலாம் அப்படின்னு கார்த்திக் சொன்னோடனே டேய் நான் நெச்சமான அடிச்சிருவேன்டான்னு சொல்லிட்டு பயங்கரமா பேச ஆரம்பிச்சிட்டாரு. இவங்க ரெண்டு பேத்துக்கு இடையில பயங்கர சண்டை வரும்னு தெரிஞ்சோடனே வள்ளி ஓடி போய் ரெண்டு பேத்துக்கு இடையில பூந்துக்கிட்டு டேய் நீ பேசாதா நீ பேசாதான்னு சொல்லி ரெண்டு பேர்த்தையும் சண்டை போட தடுத்து நிறுத்த பாக்குறாங்க. ஆனா ரெண்டு பேருமே கேட்கல. பயங்கர கோவமா ஆக்கரோஷமா ரெண்டு பேரும் பயங்கரமா சண்டை போட்டுக்கிட்டு இருக்காங்க. வள்ளியும் தடுத்து நிறுத்துறதுக்கு எவ்வளவோ பாக்குறாங்க, முடியவே இல்லை. இது எல்லாத்தையும் ரசிச்சு நின்னு சந்தோஷமா பாத்துட்டு இருக்காங்க கண்மணி. இதை தாண்டா நான் எதிர்பார்த்தேன். ஃபர்ஸ்ட் போட்ட பிளான் வேணா சொதப்பி இருக்கலாம், அந்த மாறன் தப்பிச்சுட்டா ரெண்டு பேத்துக்கு இடையில சண்டை வராம. ஆனா செகண்ட் பிளானு ரொம்ப சூ சூப்பரா போகும் போல இருக்குது. இனிமேல் நம்ம இதுல இன்வால்வ் பண்ணவே வேண்டியதில்லை போல இருக்கு. எல்லாத்தையும் ராகவனை ரெண்டு ஸ்க்ரூ கொடுத்துட்டோம்னா போதும் போல இருக்கு, அவனும் எல்லா வேலையும் பண்ணி முடிச்சிருவான் போல இருக்கே அப்படின்னு நினைச்சிட்டு சந்தோஷப்பட்டுட்டே இருக்காங்க கண்மணி. இதோட இப்படித்தான் இந்த கதை போகும்னு நினைக்கிறேன் ஃப்ரெண்ட்ஸ்.